ஏராளமான சிங்களம் அன்ன பிறகு
மக்களுக்கு ஆதரவாக.
பிறகு இருங்க சூழ்ந்து கொண்டு நல்லூர் கந்தசுவாமி கோவில் ஐந்தாம் நாள் திருவிழா எப்படி இடம்பெறுகிறது என்கின்றதான் இந்த ஒரு காணொலி. இந்த காணொலியில நாங்கள் நல்லூர் கந்தசுவாமி கோயில்ல இந்த நிறகுடம் குத்து விளக்கு வைப்பார்களே, அவர்களுடன் ஒரு சில பேருடன் உரையாட போறோம். முக்கியமாக இந்த தேரடியில் இருக்கின்ற ஒரு வில்வ மரம், அதை பற்றி பார்க்க போகின்றோம்.
சிங்கள மொழியிலும் நல்லூர் முன் மண்டபத்தில் ஒரு விடயம் எழுதப்பட்டிருக்கிறது. அது என்ன விடயம் என்றும் முக்கியமாக பார்க்க போகின்றோம். நல்லூருக்கு வாரவர்களுக்கு இந்த விடயம் மிக மிக முக்கியமாக இருக்கிறது.
ஐந்தாம் நாள் இந்த திருவிழாவில் எப்படி சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வருகிறார்கள், சுவாமி எப்படியான அலங்காரில் வித்தியாசமாக வெளிவீதி உலா வருகின்றார் என்று சொல்லி பார்க்க போகின்றோம். vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இனம், மதம், மொழி கடந்து ஒவ்வொரு ஒரு வீதிகளின் ஊடாகவும் நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கு பக்தர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கிழக்கு வாசல் வீதியின் ஊடாக பக்தர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். கிழக்கு வாசல் வீதியினூடாக வருகின்ற பக்தர்கள் குறிப்பாக இந்த இடத்திலே பாதணிகளை கழட்டி வைத்துவிட்டு உள்ளே செல்ல வேண்டும். இதுக்கு பிறகு பாதணிகளுடன் உள்ளே செல்ல முடியாது. ஆலயத்தின் உள்ளே இப்பொழுது சுவாமி உள்வீதி உலா வந்து கொண்டிருக்கிறார். நேரம் ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் ஆகிக் கொண்டிருக்கிறது. அலங்காரா நல்லூரா நல்லூர் கந்தசுவாமி கோயிலில் கோயிலுக்கு முன்னாலேயே வந்து நீங்கள் இந்த நிறகுடம் குத்து விளக்கை வந்து பார்த்துருப்பீங்க. எண்பது வருஷத்துக்கு மேலே இவர்கள் இந்த நல்லூர் கந்தசுவாமி கோயிலில் இப்படி நிறகுடம் குத்து விளக்கு வைத்து முருகனை வந்து இந்த இடத்துல வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்பொழுது நாங்கள் உள்ளே வந்து விட்டோம். நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் இந்த தேர் முடி மண்டபம் இருக்கிறது. இதை சுற்றி பல வரலாற்று விஷயங்கள் இருக்கிறது. இன்றைய நாள் நான் ஒரு வரலாற்று பின்னணியை நான் பார்த்த விடயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். தேரடிக்கு மிக அருகிலே இருக்கிறோம். இதிலே பாருங்கள், வில்வ மரம் இருக்கிறது. ஒரு காலத்திலே இப்ப இதுல ஒரு நான்கு வில்வ மரம் இருக்கிறது. ஒரு காலத்துல மிகப்பெரிய ஒரு வில்வ மரம் வந்து பெரிய வில்வ மரம் இருந்ததா, அது பிறகு பட்டுட்டு அப்படி என்று சொல்றார்கள். இந்த இடத்திலே திருவிழா முடிந்ததுக்கு பிறகு இரவிலே தியானம் செய்வார்கள். கோயில் திருவிழா காலங்கள் இல்லாத பொழுதும் இதில் ஏராளமான அடியவர்கள் வந்து இந்த இடத்திலே தியானம் செய்வது பல காலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் நீங்க பார்க்குற இந்த கிட்ட இந்த மரத்துக்கு வயசு வந்து ஏகப்பட்ட வயசு, பார்க்க சிறிய மரம் மாதிரி இருக்கு. வந்து நீங்கள் ஒருக்கா நல்லூருக்கு வந்தீங்கன்னு சொன்னா இந்த வில்வ மரத்தடியில வந்து திருவிழா முடிந்ததுக்கு பிறகு இருங்க, இருந்து தியானம் செய்து பாருங்க, அவ்வளவு அற்புதமாக இருக்கும். ஐந்து மணி ஐம்பது நிமிடம் ஆகிறது. இன்னும் சற்று நேரத்திலே சுவாமி வெளிவீதி உலா வரப்போகின்றார். ஏராளமான பக்தர்கள் இங்கே திரண்டு நிற்கின்றார்கள். இன்று சனிக்கிழமை என்பதால் அதிகமான பக்தர்கள் வருவார்கள். இந்த கோபுரத்துக்கு அருகிலே இரண்டு வாசல் இருக்கும். இதே போல அங்கேயும் ஒரு வாசல் இருக்கிறது. சுவாமி வெளியிலே வர முதல் உள்ளே சுவாமிகளை கும்பிட்டு விட்டு பக்தர்கள் வெளிவீதி உலா காணுவதற்காக இப்பொழுது வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். இப்பொழுது ஆலயத்தினுடைய முன் மண்டபத்துக்கு ஆலய குருக்கள் வந்துவிட்டார்கள். சுவாமி இப்பொழுது வெளிவீதி உலா வரப்போகின்றார். ஆலய குருக்கள் செம்மஞ்சள் நிற ஆடை அணிந்திருக்கின்றார்கள். ஒரு மன்னர் வர்ணம் அதுபோல அணிந்திருக்கின்றார்கள். அதாவது சுவாமி வெளிவீதி உலா வரும்பொழுது ஏராளமான அடியவர்கள் இந்த இடத்திலே திரண்டு நிற்கின்றார்கள். இங்க பாருங்க பக்தர்களை, சுற்றுலா பயணிகளை, சுவாமி வெளிவீதி உலா வரும்பொழுது எவ்வாறான விடயங்கள் இங்கே பின்னணிகளில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி இரண்டு அன்னப்பட்சி வாகனங்களிலே இன்றைய தினம் இன்றைய தினம் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் வெளிவீதி உலா வருகின்ற அற்புதமான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது முன் மண்டபத்திலே சுவாமி எழுந்தருளி நிற்கின்றார். ஏராளமான அடியவர்கள் வந்திருக்கின்றார்கள். இன்று அலங்காரா நல்லூரா இன்றைய தினம் சுவாமியை எப்படி வெளிவீதி உலா கொண்டு வருகிறார் என்று சொல்லி பாருங்கள். நல்லூர்கந்த சுவாமி கோவிலில் எல்லாம் சரியான நேரங்களிலே சுவாமி வெளிவீதி உலா வருவார். பத்தாம் திருவிழாவுக்கு பிறகு நேரம் மாறுபடும். தொடர்ச்சியாக காணொளி பாருங்க, நான் சொல்லுவேன். இந்த காட்சியை பாருங்க. இப்பொழுது வெளி மண்டபத்திலே இருந்து பக்தர் வெள்ளத்துக்குள்ள கந்த சுவாமியார் மெதுவாக செல்லுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமான் இப்பொழுது கிழக்கு வாசலில் இருந்து தெற்கு வாசல் நோக்கி திரும்புகின்ற அற்புதமான காட்சி. பக்தர்கள் பின்னாலே பக்தி பாசுரங்களை படிக்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
எங்கள் வேலவனே வாருமப்பா.
எவ்வளவு அடியவர்கள் என்று பாருங்கள். இன்றைய தினம் அப்படியே முருகப்பெருமானை சூழ்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது தெற்கு வாசல் நோக்கி செல்லுகின்ற காட்சி. தெற்கு வாசல் திரும்புகின்ற இடத்துல பாருங்க, மடப்பள்ளி எல்லாம் வைத்து முருகப்பெருமானை பக்தியோடு வணங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
மண்ணிற வர்ண உடையிலே, அதாவது ஒரு கடும் மர் மண்ணிறம் அப்படி என்று சொல்லலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்க, இன்றைய தினம் அன்னப்பட்சி வாகனம், இரண்டு அன்னப்பட்சி வாகனத்திலே சுவாமி எழுந்தருளி இருக்கின்றார். வெள்ளி அன்னப்பட்சி வாகனம் பார்த்தோம். இன்றைய தினம் அதாவது மரத்தினாலே செய்யப்பட்ட அன்னப்பட்சி வாகனம். இப்பொழுது சுவாமி தெற்கு வாசல் கோபுரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்.
மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சண்முகனே. நெறிவாய் சிங்கார மடந்தையர் வீணறிவாய், தீய நெறிகளிலே நான் போகாமல் என்னை காப்பாய் சண்முகனே. சங்காமதிகாமல சண்முகனே, சங்காம சிகாமல சண்முகனே, கங்கா நதி பாலக பாகரனே, கங்கா மாதாவின் புதல்வனே, கங்கை தாயின் புதல்வனே சண்முகனே, கங்கா மாதாவின் புதல்வனே சண்முகனே, நான் தீய நெறிகளிலே போகாமல் என்னை காப்பாய், எப்போதும் காப்பாய். மடந்தையர் சிங்கார மடந்தையர் தீநெறி போகாமல் என்னை நீ காப்பாய். சங்காமசி காவல காவலனாக நீயே வந்து காப்பாய். தீய நெறிகளிலே நாங்கள் ஒருவரும் போகாமல் சண்முகனே, நல்ல எம்பதி சண்முகனே, நாங்கள் எல்லோரும் தீய நெறிகளிலே போகாமல் எங்களை காப்பாய் நல்ல எம்பதியானே சண்முகனே, கங்கா புதல்வனே சண்முகனே. சிங்கார மடந்தைய தீநரி போய் மங்காமல் மங்காமல் நான் மங்கி போகாமல் எனக்கு வரம் தருவாய் ஷண்முகனே சங்காவதி காவல ஷண்முகனே கங்கா நதிபால கிருபாகரனே கருணையின் வடிவமே ஷண்முகனே நீ என்னை காப்பாய். கருணாகரனே ஆனந்தனே எங்களை நீ மங்காமல் தீய நெறிகளிலே போகாமல் காப்பாய்.
இன்றைய நாள் எழுந்தருளில் இருக்கும் முருகப்பெருமானினுடைய சாத்துப்படி வேலைகள் தொடர்பாக பார்க்க போகின்றோம். முக்கியமாக உங்களுக்கு பார்த்தாலே மயக்குகின்ற ஒரு காட்சி பாருங்க. சமச்சீராக முதலிலே அந்த ஓசை எழுப்பப்படுகிறது. நான்கு தீபங்களோட முருகப்பெருமான் மண்ணுற வர்ண குடையிலே வந்து கொண்டிருக்கின்றார். மேல் அலங்காரத்தை பாருங்க, அப்படியே நகைகள் அப்படியே ஆடுகின்றது, மெதுவாக அசைகின்றது. தங்கவேல், வெள்ளை மற்றும் மண்ணுற வர்ண மல்லிகை மலர் மாலை, அதனோடு அன்னப்பட்சி வாகனம், அன்னம் வாயிலே மலர்கொடி வைத்திருக்கின்ற அன்னம், அதே போல வள்ளி தெய்வானைக்கும் சாத்துப்படி வேலைகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இரண்டு அன்னப்பட்சி வாகனங்களுடைய பின்பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, நல்லூர் கந்த சுவாமி வெளி வீதி உலா வருகின்ற சுவாமி வாகனங்கள் என்றாலே அதை பார்ப்பதற்கே ஒரு தனிச்சிறப்பு. அன்னப்பட்சி வாகனத்தினுடைய அந்த தோகை வேலைப்பாடை பாருங்க. இது மாலை நேரம் ஆறு மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்துக்கு சரியாக மேற்கு வாசலை சுவாமி அடைந்து விடுவார். வள்ளி தெய்வானை சுவாமியுடைய சாத்துப்படி வேலைப்பாடுகள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாருங்க, இரண்டே இரண்டு மலைமார்களா, அதுக்கு பிறகு நகை வேலைப்பாடுகள் தான் இருக்கும். எல்லாம் பாரம்பரிய நகைகள் வள்ளி மற்றும் தெய்வானதுக்கு தெய்வானை சுவாமிகளுக்கு அணிவிக்கப்பட்டிருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஐந்தாம் நாளிலே இந்த இரண்டு சோடி அன்னப்பட்சி வானத்திலே தான் சுவாமி வெளிவீதி உலா வருவார். மரத்தினுடைய வர்ணத்தையே கொடுத்திருக்கின்றார்கள். பின்பகுதியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பின்பகுதி வேலைப்பாட பாருங்க. இரண்டு அன்னப்பட்சி வாகனங்களும் ஒரே சமச்சீரான அளவை கொண்டவையாக காணப்படுகிறது. பக்தர்கள் பின்னாலே பக்தி பாசுரங்களை படித்த வண்ணம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நல்லூர் கந்த சுவாமியார் குபேரவாசல் கோபுரம் நோக்கி, அதாவது வடக்கு வாசல் நோக்கி திரும்புகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எல்லா வீதிகளிலும் பக்தர்கள் சுவாமி செல்கின்ற பொழுது பிரசாதங்களை உண்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நாங்கள் குபேர வாசல் கோபுரத்துக்கு கீழே வந்துவிட்டோம்.
சாமரம் வீசப்படுகிறது. இன்றைய தினம் எழுந்தருள் இருக்கும் முருகப்பெருமானுக்கு சாமரம் வீசுகின்ற அற்புதமான காட்சி. அதோட சுவாமி இந்த கோபுர வாசலை கடந்ததும் இந்த கோபுர வாசலுடைய கதவை மூடிவிடுவார்கள். வள்ளி தெய்வானை சகிதமாக எழுந்தருள் இருக்கின்ற கந்தவேற் பெருமான் இன்றைய தினம் மெதுவாக கிழக்கு ஈசான மூலையை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறார். வடக்கிலிருந்து, அதாவது வடக்கிலிருந்து இன்னும் சற்று நேரத்திலே கிழக்கு நோக்கி திரும்ப போகின்றார். இவ்வளவு அடிவேர்கள். அதோட மனோன்மணி ஆலயம், நல்லூருடைய கிழக்கு வீதியில் இருக்கிற மனோன்மணி ஆலயத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இரண்டு சாமரங்களும் ஒன்று சேர வீச ஒரு சோடி அன்னப்பட்சி வாகனத்திலே இன்றைய தினம் நல்லூர் கந்தவேற் பெருமான் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளி இருக்கிற அற்புதமான காட்சியை இந்த மாலை நேரத்தில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வடக்கு வாசல் வீதி கோபுர வாசல், அதாவது குபேர வாசல் கோபுர வாசலுக்கு நேர நாங்கள் இப்பொழுது திரும்புகின்ற முனையிலே நிற்கிறோம். இங்கே வந்து நிறகடம் குத்து விளக்கு வைக்கின்றார்கள். வணக்கம் அம்மா, எவ்வளவு காலமாக நீங்க நிறகடம் குத்து விளக்கு முருகப்பெருமானுக்கு வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்?
அஞ்சு வருஷம் வைக்கிறோம்.
அஞ்சு வருஷமாக. இதுல எவ்வாறான விடயங்கள் அம்மா இடம்பெறும்?
இதில் பெரும்பாலும் ஆட்கள் வந்து மக்கள் நன்றினம் நாங்கள் பிரசாதம் கொடுக்கறது, தீபம் காட்டுறது, மற்ற ஆள் ஆத்துறது, மற்ற மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் பிரசாதம் கொடுத்துருக்கிறோம்.
பிரசாதம் கொடுப்பீங்க. நன்றி அம்மா. முக்கியமாக நல்லூர் கந்த சுவாமி கோயிலில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நிறகுடம் குத்து விளக்கு வைப்பவர்களே சுவாமிக்கு வந்து தீபாராதனை வந்து காட்டுவார்கள். அது ஒரு விசேஷமான ஒரு விடயமாக இங்கு கருதப்படுகிறது. வணக்கம் ஐயா, நீங்கள் எத்தனை வருடமாக முருகப்பெருமானுக்கு இந்த இடத்திலே, அதாவது இந்த இடத்திலிருந்து முருகப்பெருமான் வரும் பொழுது எவ்வளவு காலமாக நீங்கள் இவ்வாறா இவ்வாறான ஒரு பணியை செய்கின்றீர்கள்?
ஒரு பதினஞ்சு வருடங்க.
பதினஞ்சு வருஷமாக செய்கிறீர்கள். ஆலய மணிகள் ஒலிக்க பக்தர்கள் திரண்டு வர வடக்கு வாசலிலிருந்து கிழக்கு வாசல் நோக்கி சுவாமி இப்பொழுது மெதுவாக திரும்பி அங்கே மிருதங்கத்தினூடாக தட்டிசை இசைக்கப்படுகிறது.
ஒளிந்தேனே அழியா பொருளே தானுவே நான் அழிந்தேன் நின் நினைவை. பிறவி பயனால் பிறவி பிணியினால் உன்னை பெருமானே உன்னை காணும்.
சுவாமி சுத்தி வந்ததும் கிழக்கு வாசல் வீதிக்கு அருகே வர சுவாமிக்கு தீபம் காட்டுகின்ற அற்புதமான காட்சியை இன்றைய தினம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கிழக்கு வாசல் நோக்கி சுவாமி வந்து கொண்டிருக்கிறார். நேரம் இப்பொழுது ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடமாகிக் கொண்டிருக்கிறது. இன்றைய ஐந்தாம் நாளில் ஏராளமான அடியவர்கள் திரண்டு நிற்கிற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுவாமி எப்படி உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி பாருங்கள். அதே நேரத்தில் சேவற்கொடி உயரமாக பறக்கிறது. ஓம் முருகா என கோபுரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. முன் மில்வண்டமும் மெல்லிய மின் ஒளியினாலே மின் மஞ்சள் நிறத்திலே ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. தீபங்களும் அங்கே எரிந்து கொண்டிருக்கிறது. மெதுவாக சுவாமி முன் மண்டபத்தினை நோக்கி நகர்ந்து நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறார். ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்துக்கு மெதுவாக சுவாமி உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார். சுவாமியை முன் மண்டபத்திலே கொண்டு வந்ததுக்கு பிறகு இந்த இடத்திலே சுவாமியை மெதுவாக இறக்கி வைத்ததுக்கு பிறகு ஆலயத்திலே பூஜை செய்கின்ற குருக்கள் அனைவரும் சிறிய கொம்பிலே நல்லூர் கந்த சுவாமியாகிய தூக்கி கொண்டு செல்வார்கள். அந்த காட்சியை நாங்கள் பார்க்க போகின்றோம். நாங்கள் எல்லாமே நேரத்துக்குள்ளே இடம்பெற வேண்டும். அதனால் வேகம் வேகமாக அவதானமாக இந்த அற்புதமான பணிகள் இடம்பெறும். முருகப்பெருமானை தோளிலே சுமந்து செல்கின்றார்கள். ஆலய குருக்கள் அனைவரும் முருகப்பெருமானை தோளிலே சுமந்து செல்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது வள்ளி தெய்வானையை உள்ளே கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
நேற்றைய தினம் நல்லூர் கந்தசுவாமி கோயிலே ஒரு வாக்கியம் வந்து இதில், அதாவது மின்னொளியினாலே ஒரு விடயம் இதில் எழுதப்பட்டிருக்கிறது. முக்கியமான ஒரு விடயம், அதை என்னுடைய யூடியூப் தளத்திலேயும் பகிர்கின்றேன். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி தேவஸ்தானம் நடத்தை விதிகள் அப்படி என்று சொல்லி ஆலய உட்பிரகாரத்தில் அவதானம் கொள்ள வேண்டியவை. நிறைய பக்தர்கள் வருகின்றபடியால் ஆலய வீதிகளில் இருக்கிற மாதிரி ஆலயத்துக்குள்ளே வந்து இருக்க முடியாது. பல விடயங்களை இதிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். முக்கியமாக ஆலயத்தினுள் புகைப்படம் எடுத்தல், காணொளி பதிவு செய்தல் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்கள் மேலங்கியுடன் ஆலயத்துள் செல்லுதல் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல முழங்காலுக்கு மேலாக ஆடைகள், காற்சட்டைகள் அணிந்து ஆலயத்துக்குள் செல்வதை ஆண் பெண் இருபாலரும் நாகரிகமாக தவித்துக் கொள்ள வேண்டும் என எழுதப்பட்டிருக்கிறது. பயணப்பொதிகள், கொள்பொதிகள் என்பவற்றை ஆலயத்தினுள் எடுத்துச் செல்ல தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது பேக்ஸ் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல இதிலே பாருங்க, இன்னொரு விடயம் எழுதப்பட்டிருக்கிறது. எக்காரணம் கொண்டும் ஆலயத்துக்குள் தொலைபேசி பயன்படுத்தக்கூடாது. ஆலயத்துக்குள் புகும் வேளை அதனை அமைதி நிலைக்கு இட்டு செல்ல வேண்டும் அப்படி என்று சொல்லியும், சைலண்ட் மூட்டில் நீங்கள் தொலைபேசியை போட வேண்டும் என்று சொல்லியும் எழுதப்பட்டிருக்கிறது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் இவ்வாறான விடயம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு என்று சொன்னால் நிறைய பேர் அந்த விதிகளை மீறி இருக்கின்றீர்கள். அதுதான் காரணம். இந்த விதிகள் ஏற்கனவே இருக்கின்ற விதிகள், அது மீறி இருக்கிறபடியால மின்னொளியிலே இந்த விதிமுறைகளை இந்த விதிமுறைகளை அவர்கள் ஆங்கிலம், சிங்களம், தமிழ் மொழியிலே எழுதியிருக்கின்றார்கள். தமிழ் மொழியை முதலாவது மொழியாக இதில் எழுதியிருக்கின்றது. பார்க்க சந்தோஷமாக இருக்கிறது. என் அன்பு உடன்பிறப்புகளே, நல்லூர் ஆலயத்துக்கு வாரீங்க அப்படின்னு சொன்னால் குறித்த விதிகளை நடைமுறையில் எடுத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் பூஜையினுடைய இறுதி பூஜையை நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். ஆலய குருக்கள் அனைவரும் இப்பொழுது இந்த வைரவர் சந்நிதியாலே வெளியிலே வருவார்கள். அனைவரும் வரும்பொழுது கையிலே பூக்களை கொண்டு வருவார்கள். இன்றைய நாள் பூஜைகள் அனைத்தும் முடிவடைகிறது. இன்றைய நாள் பூஜைகள் இந்த யாக குண்டத்திலே ஒப்புவிக்கப்படுகின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அத்தோடு இன்றைய நாள் சுவாமி வாகனங்களை பக்தர்கள் உள்ளே சென்று வைக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிகவும் பழமையான வாகனங்கள், பாரமான வாகனங்கள். பாருங்க, எத்தனை பேர் இதை தூக்கி செல்கிறார்கள் சொல்லி. அவ்வளவு கனமான வாகனம், அதோட பெரிய கொம்பு, அதனுடைய நீளமே கிட்டத்தட்ட ஒரு அளவாக ஒரு ஒரு இருபது அடிக்குள்ளே இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏதாவது அளவுகள் தெரிந்தால் கூறுங்கள்.
நன்றி மக்களே. தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்கள் என்னுடைய யூடியூப் தளத்திலே காணொளிகள் வரும், மறக்காம பாருங்க. நாளைய தினம் ஆறாம் நாள் திருவிழா எப்படி இடம்பெறுது என்று சொல்லி நான் காண்பிக்கின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. தொடர்ந்தும் கருத்துக்களை கீழே தெரிவியுங்கள். அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே.